வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Mahabharata பற்றி பார்த்துட்டு வரோம். சுருக்கமாக தான் நம்ம பார்த்துட்டு வரோம். துரியோதனோட இறுதி காலகட்டத்தில் பார்த்தோம். இவன் செஞ்ச பீமசேனன் செஞ்ச அதர்மத்தையும் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அசுவத்தாமன் துரியோதனுடைய முடிவை பற்றி விவரங்கள் எல்லாத்தையுமே அஸ்வத்தாமனுக்கு தெரிஞ்சதும் அவன் கடல் பொங்குவது போல அவனோட கோபம் பொங்கிற்று. தந்தையான துரோணை கொல்வதற்கு செய்யப்பட்ட வஞ்சனையும் இப்போது துரியோதனனை யுத்த முறைக்கு முற்றிலும் விரோதமாக கொன்றது எண்ணி அசுவத்தாமன் துரியோதனன் வீழ்ந்து கிடக்கிற இடத்துக்கு போகிறான். இந்த பாண்டவர்களை இன்றிரவே நான் கொல்லப் போகிறேன் என்று சபதமும் இட்டான். குற்றுயிராய் கிடந்த துரியோதனன் மகிழ்ச்சி பரவசம் அடைந்து பக்கத்தில் நின்றவர்களிடம் சொல்லி கௌரவ சேனைக்கு அஸ்வத்தாமனை தலைவனாக அபிஷேகம் பண்றாங்க. உம்மை நம்புகிறேன் என்று அஸ்வத்தாமனுக்கு சொன்னான். இருள் சூழ்ந்த ஒரு காட்டில் பெரிய ஆலமரத்தடியில மிஞ்சி இருந்த கௌரவர்களும் கிருபர், கிருதவர்மன், அஸ்வத்தாமன் தங்கினார்கள். சூரியவன் அஸ்தமித்து விட்டான். களைப்பால் கிருபரும் கிருத்தவர்மனும் தரையில் கிடந்தபடியே தூங்கி போனார்கள். ஆனால் அஸ்வத்தாமனுக்கோ தூக்கம் வரவில்லை. கோபமும் துவேஷமும் மேலிட்டு சர்ப்பம் போல சீறிக்கொண்டிருந்தான். ராத்திரி நேரத்தில் சத்தமிடும் பிராணிகளின் சத்தத்தை கேட்டு என்ன பண்றது அப்படின்னு அவன் ஆலோசித்துட்டு இருந்தான். அந்த ஆலமரத்துக்கிளையில காக்கைகள் கூட்டமாக இறங்கி தங்கி கொண்டிருந்தன. அப்போது ஒரு பெருத்த கோட்டான் வந்து அங்கே தூங்கி கொண்டிருந்த காக்கைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொத்தி கிழித்து கொன்று கொண்டிருப்பதை பார்த்தான் அஸ்வத்தாமன். இரவில கண் தெரியாம அலறி உயிர் விட்ட காகங்களை பார்த்து அஸ்வத்தாமனுக்கு சட்டுன்னு ஒரு எண்ணம் உதித்தது. இந்த அதர்மர்களான பாண்டவர்களையும் என் தகப்பனாரை கொன்ற பாஞ்சாலனையும் அவர்களை சேர்ந்த அனைவரையும் இந்த கோட்டான் காக்கைகளை கொன்றது போல பாசார்களை தூங்கி கொண்டிருக்கும் போது உள்ளே புகுந்து எளிதில் நாம் கொன்று விடலாம். பாண்டவர்கள் செய்த அதர்ம யுத்தத்திற்கு பிரதி செய்துவிட்டு பழி தீர்த்து கொள்வேன். இந்த பறவையால் நான் உபதேசம் பெற்றேன். சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு புது முறைகளை உபயோகிப்பதில் அநீதி ஒன்றுமில்லை அப்படின்னு நினைக்கிறான். சத்துருக்கள் களைத்திருந்த சமயத்திலோ சேனாபலம் பிளவுபட்டு நிற்கும் சமயத்திலோ தாக்கலாம் என்று சாஸ்திரமே இருக்கிறது. பலம் இழந்துவிட்ட நாம் அவர்களை தூங்கும் போது தாக்குவதில் என்ன தோஷம் உண்டாகப் போகிறது? அவ்வாறு செய்தால்தான் அக்கிரமான முறையில் வெற்றி பெற்ற பாண்டவர்களை நாம் இப்போது தோற்கடிக்க முடியும் என்று நிச்சயித்து கொண்டான். இந்த எண்ணத்தை உறுதி செய்து கொண்ட பின் கிருபரை எழுப்பி தன் தீர்மானத்தை அவருக்கு சொன்னான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் கூறியதை கேட்டதும் கிருபாச்சாரியார் வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. இது முற்றிலும் தகாது. உலகத்தில் இதுவரை யாரும் செய்யாத அக்கிரமமாகும். யாருக்காக நாம் யுத்தத்தில் கலந்தோமோ அந்த அரசனே கொல்லப்பட்டான். நம்முடைய கடமையை நாம் முற்றிலும் முறைப்படி செய்து தீர்த்தோம். பேராசைக்காரனும் மூர்க்கனுமான துரியோதனுக்காகத்தான் நாம் போர் செய்தோம். ஆனால் தோற்றோம். இனிமேல் இந்த காரியம் பயனற்று போய்விட்டது என்று நாம் விட்டுவிட வேண்டும். போய் திருதராஷ்டிரனை புகழ்பெற்ற காந்தாரியின் யோசனையை நாம் கேட்கலாம். அவர்கள் சொல்கிறபடி செய்யலாம். மகா புத்திமானான விதுரையும் கேட்கலாம். அவர்கள் சரியான யோசனைகள் சொல்வார்கள் என்றார் கிருபா. அஸ்வத்தாமனுக்கு கோபமும் சோகமும் மேலும் அதிகரித்தது. மனிதர்களின் புத்திகள் அவரவர்கள் யோசனைகளுக்கு அவரவர்களுக்கு சரியாகத்தான் தோணும். இந்த பாண்டவர்கள் துரியோதனை கொன்றதும் என் தந்தையை கொன்றதும் பெரிய அதர்மம். ஆகையால் அதற்கு பிரதி நான் எண்ணியிருக்கிறபடி செய்வதே சரி என்று தோன்றுகிறது. இதை செய்தால்தான் அரசன் விஷயத்தில் பிதாவின் விஷயத்திலும் நான் கடன் தீர்த்தவனாவேன். இது என் உறுதியான முடிவு. இன்றிரவு பாண்டவர்களின் பாசறையில் புகுந்து கவசமின்றி படுத்துறங்கும் திருஷ்டத்யும்னன் பாண்டவர்களையும் கொல்லப் போகிறேன் என்றார். இதை கேட்ட கிருபர் மிகவும் துக்கமடைந்தார். உலகத்தில் மிக புகழ் பெற்றிருக்கிறார் ashwathama. இதுவரை நிஷ்கலங்கமாக இருந்த உன் புகழ் வெள்ளை துணியில் ரத்தம் தெளித்தாற் போல் கெட்டுப்போகும். தூங்கிக் கொண்டிருப்பவர்களை கொல்வது ஒரு நாளும் தர்மமாகாது, வேண்டாம் என்றார். நீர் என்ன சொல்கிறீர்? இந்த பாண்டவர்கள் எல்லா ஆயுதங்களும் கீழே எறிந்துவிட்டு உட்கார்ந்த என் பிதாவை தலையின்றி கொன்றார்கள். தர்மம் என்கிற அணையை உடைத்து எறிந்து விட்டார்கள். இனி என்ன தர்மம் மிச்சம் இருக்கிறது? தேரை விட்டு தரையில் இறங்கி மண்ணில் புதைந்து அழுந்திய சக்கரத்தை தூக்கி கொண்டிருந்த கர்ணன் இவர்களால் தர் அதர்மமான முறையிலே தாக்கி கொன்றார்கள். பீமன் துரியோதனை நாபிக்கு கீழே அடித்து கொண்டான். இனி ஏது தர்மம்? பாண்டவர்களில் தர்மம் என்ற அணையை உடைத்து விட்டார்கள். வரம்பு கடந்து அதர்மத்தில் இறங்கிய நீசர்களை பற்றி ஏன் நாம் தர்மத்தை ஆராய வேண்டும்? என் பிதாவை கொன்றவர்களான பாஞ்சாலர்கள் தூங்கும்போது கொன்று அதனால் நான் புழுவாகவோ பக்ஷியாகவோ ஜென்மம் எடுத்தேனாலும் அதை நான் விரும்புகிறேன் என்று அஸ்வத்தாமன் முடிவாக சொல்லிவிட்டு குதிரைகளை தேரில் பூட்டி சத்துருக்கள் இருக்கும் இடத்திற்கு போக புறப்பட்டான். உடனே கிருபரும் கிருதவர்மனும், ashwathama, என்ன காரியம் செய்ய போகிறாய்? நீ தனியாக போகலாமா? நீ சென்ற வழியில் நாங்களும் செல்வோம். எந்த பாவமாயினும் சரி, அதிலும் நாங்கள் பங்கெடுத்துக் கொள்வோம் என்றும் அவர்களும் அஸ்வத்தாமனோடு சென்றார்கள். துஷ்டத்யுமன் பாசறையை அவர்கள் அடைந்தார்கள். கவசத்தை கழற்றிவிட்டு துஷ்டத்யுமன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். தூங்கிக் கொண்டிருந்த வீரன் மேல் அஸ்வத்தாமன் குதித்து கோரமான முறையில் கொன்றான். அவ்வாறே எல்லா பாஞ்சாலர்களையும் திரௌபதியின் புத்திரர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக கொன்றான். இப்படி அதுவரை கேட்டிராத கொடிய செய்கைகளை கிருபரும் கிருதவர்மனும் அஸ்வத்தாமனும் செய்துவிட்டு பாசறைக்கு தீ வைத்து விட்டார்கள். நெருப்பு பற்றி கொண்டிருந்ததும் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எழுந்து ஒன்றும் விளங்காமல் இங்கும் அங்கும் ஓடினர். அவ்வாறு ஓடியவர்கள் அஸ்வத்தாமனால் இரக்கமின்றி கொல்லப்பட்டார்கள். நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்துவிட்டோம். இனி நாம் சந்தோஷமாக துரியோதனனும் பேசுவோம். அவன் உயிரோடு இருப்பாயானால் அவனுக்கு திருப்தி உண்டாகும். இந்த செய்தியை சொல்வோம் என்று அஸ்வத்தாமன் அப்படியே துரியோதனன் குற்றுயிராய் கிடந்த இடத்திற்கு சென்றான். துரியோதனா, இன்னும் உயிரோடு இருக்கிறாயா? உன் நெஞ்சம் குளிரும். நாங்கள் செய்து முடித்ததை சொல்கிறோம் கேள். பாஞ்சாலர்கள் அனைவரும் ஒழிந்தார்கள். பாண்டவர்களுடைய குமாரர்கள் மாண்டார்கள். இரவில் தூங்கிக் கொண்டிருக்கையில் சேனை முழுவதும் எங்களால் அழிக்கப்பட்டது. பாண்டவர்கள் பட்சத்தில் ஏழு உயிர்களே எஞ்சி நிற்கின்றன. நம்முடைய கட்சியில் கிருபரும் நானும் கிருத்தவர்மரும் இருக்கிறோம் என்றான் அஸ்வத்தாமன். துரியோதன், அஸ்வத்தாமரே, பிதாமகர் பீஷ்மரும் வீரன் கர்ணனும் செய்யாததை எனக்காக செய்தீர் என்று சொல்லிவிட்டு சந்தோஷமாக உயிர் நீத்தான். அடுத்த ஒரு பதவியில் அஸ்வத்தாமன் கிடைச்சானா அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.